ஹலோ ஆல், வணக்கம். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்பவே நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, இந்த சூப்பரான சாரீ வச்சு எப்படி முன்னாடி நிறையா pleats வச்சு கட்டலாம், அதாவது சினிமா ஸ்டார் மாதிரி இல்லை அப்படின்னா நம்ம சீரியலில் கட்டிட்டு வராங்க இல்லையா, அந்த மாதிரி எப்படி அழகாக கட்டலாம், ப்ரீ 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 ப்ளீட் பண்ணுறது எப்படி, பாக்ஸ் ஃபோல்ட் பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சாரியை முந்தி பார்ட், அதாவது பல்லு பார்ட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்ரண்ட் ப்ளீட் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து அயன் பண்ணி வச்சுட்டு அடுத்த ச நேராக எடுத்து வச்சுட்டு அடுத்த சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு ஒரு சிம்பிளாக நல்லா நீட்டாக மடி இது பண்ணி வச்சுட்டு அயன் பண்ணிவிட்டு நான் எடுக்கிற மாதிரியே வந்து அயன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஃபுல்லாக அயன் பண்ணணும்னு இல்லை, சும்மா ஒரு அரை மீட்டர் அந்த மாதிரி அயன் பண்ணிங்கன்னா அந்த மடிப்பு அப்படியே கலையாமல் வர்றதுக்காக இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு pleats எடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தடவை pleats நான் நிறைய எடுத்திருக்கேன். நிறையா அப்படின்னா ஒரு ஏழா ஒம்போதா பத்தா அப்படிலாம் கிடையாதுங்க, பதினேழு pleats எடுத்திருக்கேன். அதுக்கு தான் இந்த மாதிரி இதை அயன் பண்ணிவிட்டு உங்களுக்கு சின்ன சிம்பிளாக போகிறது வச்சுக்கோங்க. பட் எனக்கு நிறைய pleats வைக்கணும்னு ஆசையாக இருந்தது. அதனால் இந்த மாதிரி இன்னுமே சின்னதாக வச்சுட்டேன். அப்போது பதினேழு pleats வந்துச்சு. நல்லா அயன் பண்ணுங்கள். என்கிட்ட நார்மல் இதுதான் இருந்தது. பட் உங்கள்கிட்ட நீங்கள் வந்து இந்த ஹெவி ஹெவி அயன் பாக்ஸாக இருந்ததுன்னா நல்லா ப்ரெஸ் ப ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணாவே போதும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் விரித்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கே தெரியும் மடிப்பு மடிப்பாக இருக்குது. அதை அப்படியே அழகழகாக ஒவ்வொன்றா அரேஞ்ச் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா pleats சூப்பராக வந்துடும். அப்புறம் அதை பார்த்தீங்களா அப்படி அழகாக அந்த மடிப்பு வருது இல்லையா. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு சேஃப்டி பின் வச்சு அழகாக செக்யூர் பண்ணிடலாம். செக்யூர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சூப்பராக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்து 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 வச்சு அயன் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா பல்லு pleats ரெடி, அதாவது பேக் சைடில் போகிறதுக்கு ரெடியாக இருக்கும். இது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கதவுலையோ இல்லை அப்படின்னா பீரோவில் வச்சோ கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் செஸ்ட் ப்ளீட். ஸோ இது கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு எடுத்துகிட்டு அப்படியே அழகாக அயன் பண்ண வேண்டியதுதாங்க. வேறு எந்த வேலையும் கிடையாது. நம்ம ஃபஸ்ட்டே அதை முடிச்சதுனால சூப்பராக இருக்குது. உங்கள்கிட்ட வந்து அயன் டேபிள் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானே கீழே வச்சு தாங்க அயன் பண்ணியிருக்கேன். எல்லார் வீட்லேயும் பெட் இருக்கும், இல்லை அயன் டேபிள் இருக்கும்னு கிடையாது. நம்ம வந்து கீழே வச்சே வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சூப்பராக செஸ்ட்டு ப்ளீட் நல்லா பரப்பளவு நல்லா வச்சு அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே போதும், சைடு தெரியவே தெரியாது. சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ ஏழு மடிப்பில் நான் வைக்கவே மாட்டேன்ப்பா, அது வச்சா பயங்கரமாக சைடு அடிக்கும், நானும் அப்படி இது பண்ண மாட்டேன். அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. கட்டுற மாதிரி கட்டினா எதுவுமே பாசிபிள் தான். நல்லா ப்ராப்பராக கட்டினாவே போதும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட்டே அரேஞ்ச் பண்ணி நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு அயன் பண்ணுறீங்கன்னா பக்காவாக நிற்கும். நீங்கள் அப்பப்போ அட்ஜஸ்ட் பண்ணுற அவசியம் கூட கிடையாது. இதெல்லாம் முடிச்சுட்டு சென்டர் ப்ளீட்ஸும் எடுத்துகிட்டு அதையும் நல்லா நீட்டாக அயன் பண்ணிவிட்டு சென்டர் ப்ளீட்டை உல்ட்டாவாக வச்சுட்டு இந்த மாதிரி நான் காமிக்கிற மாதிரி நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மடிச்சிங்கன்னாவே போதுங்க, சூப்பராக பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணி வச்சிடலாம். நம்ம எப்போவுமே இப்போ குழந்தைங்க வச்சுருக்கவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா, இல்லை ஆஃபீஸ் போகிறவங்கன்னா வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போனால் டக்குன்னு சாரீ கட்டிட்டு போக முடியாது. நம்ம கடகடன்னு பசங்களை ரெடி பண்ணணும், ஆஃபீஸ் போயிட்டு வந்த உடனே கிளம்பணும். அப்போ நமக்கு டைம் இருக்கும்போதே எப்போ நமக்கு சாரீ வேணுமோ அப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ப்ராப்பராக எடுத்துகிட்டா போதும். ஸோ அயன் பண்ணியிருக்கிறதுனால ப்ராப்ளம் கிடையாது. ஸோ கரெக்டாக மடிப்பு எடுத்துக்கும் போது வந்துடும். அந் நம்ம க நான் பண்ணுற மாதிரியே நீங்கள் பார்த்து அதை பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக பாக்ஸ் ஃபோல்டிங் வந்துடுங்க. இது நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ ஒரு முழம் அளவுக்கு கையில் அளவு எடுத்து வச்சுட்டு அப்படியே ஃபஸ்ட்டு நான் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் மெதுவாக நகர்த்தணும். நல்லா ப்ராப்பராக எல்லாமே எடுத்து வச்சுட்டு நான் காமிக்கிற மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் அயன் பண்ணியிருக்கீங்களோ, எந்த அளவுக்கு செஸ்ட் பீட் தேவைப்படுதோ அந்த ஒரு முழம் அளவுக்கு எடுத்து அப்படியே அது எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் எடுத்து வச்சுட்டு சூப்பராக பண்ணிங்க அப்படின்னாவே போதுங்க. நமக்கு வந்து அப்படியே அந்த நம்ம சைடில் இருக்கு இல்லைங்களா, அது எடுத்து வச்சதுக்கப்புறம் மீதி அப்படியே மடித்து வச்சிங்கன்னா செம சூப்பராக பாக்ஸ் ஃபோல்டிங் ரெடி ஆகிடும். நான் காமிக்கிற மாதிரியே பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது எல்லாமே கஷ்டமாக தாங்க இருக்கும். நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி பண்ணும்போது சூப்பராக செட் ஆகிடும். ஒரு ரெண்டு மூணு டைம் நீங்கள் பண்ணிங்கனாவே போதும். நான் இந்த தடவை எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாலி காட்டன் மெட்டீரியல் மாதிரி இருக்கும். ஸோ கட்டுறதுக்கும் ப்ராப்ளம் இருக்காது. ரொம்ப கசகசன்னு இல்லாமல் கொஞ்சம் சிம்பிளான ஃபங்க்ஷனுக்கு கட்டுறதுக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இதுதான் வந்து நான் எடுத்து ப்ரிஃபர் பண்ணியிருந்தேன். ஸோ இது அப்படியே மடிச்சிட்டிங்கன்னா போதும், சூப்பராக நமக்கு செட் ஆகிடும். இது அது அந்த பல்லு போட்டிருக்கு இல்லையா, அந்த பல்லு பார்ட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மடிச்சுட்டு நீங்கள் இது கூட செட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக பாக்ஸ் ஃபோல்டிங் ரெடி. இனி அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் தேவையில்லை. அழகாக நீங்கள் உடனே கட்டுறதுனாலும் சரி, இல்லை ஃபங்க்ஷனுக்கு போகிறப்ப தான் வேணும் எனக்கு இப்போ கட்ட தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா, நான் மீஷோவில் வந்து ஒரு கவர் வாங்கியிருக்கேன். அதாவது சாரீ கவர் இருக்கும், அதை ஆர்டர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எப்போ வேணுமோ அப்போது இதில் இது பாக்ஸ் ஃபுல் பண்ணிவிட்டு அதில் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எப்போ வேணுமோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா கூட இதை அப்படியே அழகாக கேரி பண்ணிட்டு போகலாம். பாக்ஸ் ஃபோல்டிங் கலையவும் கலையாது, அப்படியே நல்லா ஸ்டிஃபாக நல்லா சூப்பராக இருக்கும். நான் சொன்ன சாரீ கவர் இதுதான். உங்களுக்கு டிசைன் என்ன வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து நம்ம பாக்ஸ் ஃபோல்டிங், சாரீ ப்ரீப்ளீட்டிங் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.